அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அதாவது நம்முடைய இந்த ஃபித்துன்யா வல் ஆஹிரா என்ற நம்முடைய இந்த சேனலிலே திருமறை கூறும் தலையாய பிரார்த்தனைகள், அதனுடைய தொடர்ச்சியாக திருநபி கூறும் தலையாய பிரார்த்தனைகள், அதாவது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு கற்றுத்தந்த பொன்மொழிகள், ஹதீஸிலிருந்து இருக்கக்கூடிய துவாக்கள் இன்ஷா அல்லாஹ் நம்ம வந்து இனிமேல் அதையும் நம்ம வந்து பார்க்கக்கூடியதாக இருக்கிறோம். ஏன்னு சொன்னால் இந்த துவாக்கள் அப்படிங்கிறத பொறுத்த வரைக்கும் குர்ஆன்லேயே அல்லாஹ் தஆலா பல துவாக்களை வந்து அல்லாஹ் கற்றுக் கொடுத்துருக்கிறான். நபி அவங்க அதை ஓதியிருக்காங்க, நம்மளும் அதை தெரிஞ்சிட்டு இருக்கோம். ஹதீஸை பொறுத்த வரைக்கும் ஒரு மனிதனுடைய வாழ்நாளிலிருந்து அவனுடைய மரணம், அவனுடைய மரணத்திற்கு பின்னால் அவனுடைய மன்னரை, அதே போல் அவன் சந்திக்கக்கூடிய விசாரணை, அதற்கு பின்னால் வரக்கூடிய சொர்க்கம் நரகம் என்று எல்லா நிலைகளிலேயுமே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு வந்து பலனளிக்கக்கூடிய அந்த துவாவை நமக்கு வந்து கற்றுத்தந்திருக்காங்க. இன்றைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் நமக்கு வந்து திருமறை கூறக்கூடிய அந்த குர்ஆன் துவாக்களில் சில பேர் அதிகமாக வந்து அவங்க வந்து மனநத்தில் வச்சிருந்தாலும், நடைமுறை வாழ்வியலிலே நம்மளுடைய அன்றாட அந்த பழக்க வழக்கங்களிலிருந்து சில முக்கிய இஸ்லாத்தினுடைய கடமைகள், குறிப்பாக தொழுகை, அதே போல் நோன்பு, உம்ரா, ஹஜ்ஜு, இது போன்ற அந்த இபாதத்துகளில் சொல்லக்கூடிய அந்த துவாக்கள் உட்பட நிறைய துவாக்கள் வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு கற்றுத்தந்த அந்த பொன்மொழிகளில் தான் என்ன செய்யுது, நிறைய துவாக்கள் இருக்குது. ஆனால் இதை வந்து நம்ம ஏற்கனவே அறிந்து வைத்திருந்தாலும் அதிலே வந்து நிறைய பேருக்கு அது வந்து எந்த அளவுக்கு நடைமுறைகளில் இருக்கிறது, அதில் வந்து பரிச்சயமான நிறைய விஷயங்கள் இப்படி ஒரு துவா இருக்குதா அப்படின்னு கூட தெரியாத சகோதரிகள் இருக்காங்க. எங்கேயாவது ஒரு துவாவை வந்து சொன்னால் கூட அந்த நேரத்தில் அந்த துவாவை வந்து எழுதி இந்த துவாவை இனிமேல் நாங்களும் மனனம் பண்ணுறோம், கேட்கிறோம் என்று சொல்லக்கூடியவங்களாம் இருக்காங்க. அப்போ இந்த துவாக்கள் என்பதை வந்து நீங்கள் பொ பொறுத்த வரைக்கும் அது எப்படிப்பட்டது அப்படின்னு சொன்னால், இறைவனோடு நாம் பேசக்கூடிய ஒரு மொழி. எப்படி நம்ம லாங்குவேஜ் வந்து ஒருத்தவங்கள்ட்ட புரியும் போது பேசும் பொழுது, புரியக்கூடிய லாங்குவேஜில் பேசும்போது ரொம்ப இயல்பாக ரொம்ப வந்து என்ன செய்வோம், நம்ம மொழி பேசக்கூடியவங்கன்னு சொல்லிட்டு ரொம்ப இயல்பாக பேசுவோம். அதே மொழி தெரியாதவங்கள்ட்ட நம்ம பேசினாலும், மொழி தெரியாதவங்க பேச்சை நம்ம கிட்ட கேட்டாலோ, நம்ம அவங்க பேசுகிறத கேட்டாலும் நமக்கு அவ்வளோ ஒன்றுமே புரியாது. அதே போல் எல்லா இந்த உலகத்தில் பலதரப்பட்ட மொழிகள் பேசக்கூடிய மக்கள் இருந்தாலும் துவா என்ற அந்த ஒரு மொழி, தன்னுடைய இறைவனிடத்திலே அவங்க பிரார்த்திக்கக்கூடிய அந்த துவா என்ற அந்த மொழி, அவங்க எந்த மொழியில் அல்லாட்ட கேட்டாலும் அந்த துவா வந்து அல்லாவிட அல்லாவிற்கும் அந்த அடியானிற்கும் ஏற்கப்படக்கூடிய புரிதலுக்கான ஒரு மொழின்னு கூட இந்த துவாவை சொல்லலாம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்கிறாங்க, அத்துவாவு ஹுவல் இபாதா, துவா செய்வது, பிரார்த்தனை செய்வது என்பதே ஒரு இபாதத்துன்னு சொல்கிறாங்க. தொழுகை, நோன்பு, வந்து உம்ரா, ஹஜ்ஜு, ஜக்காத்து, சதக்கா, இது போன்ற விஷயங்கள் மட்டும் இபாதத் இல்லை. ஒரு மனிதன் இறைவன் மீது நம்பிக்கை வைத்து தனக்கான தேவையை கேட்பதாக இருக்கட்டும், தௌபாக்களை செய்வதாக இருக்கட்டும், அதுவும் இபாதத்தாகவே என்ன செய்யப்படுகிறது, அல்லாஹ்விடத்திலே அது வந்து இபாதத் என்ற ப நிலையிலே பார்க்கப்படுகிறதுன்னு சொல்கிறாங்க. அப்போ இந்த இபாதத்தை, அந்த துவா செய்வது என்பதும் ஒரு இபாதத் என்றால் அதனுடைய புரிதல்களோடு அதனுடைய முக்கியத்துவம் புரிந்து நல்ல சரியான நபிமொழிகளின் உடன் கூடிய அந்த துவாவை வந்து நம்ம இன்ஷா அல்லாஹ் என்ன செய்யணும், கேட்கணும். அதைத்தான் இன்ஷா அல்லாஹ் இனி வரக்கூடிய காலங்களில் நம்ம வந்து இந்த தி திருநபி கூறும் தலையாய பிரார்த்தனைகள் என்ற தலைப்பில் இன்ஷா அல்லாஹ் துவாக்களை நம்ம வந்து பார்ப்போம். எனவே இங்கே பார்க்கக்கூடிய அந்த துவாக்களை கேட்கக்கூடியதை நீங்களும் கேட்டு பிற மக்களுக்கும் இதை நீங்கள் கொண்டு போய் சேர்க்கணும். ஏன்னு சொன்னால் உங்கள் மூலமாக ஒரு செய்தி பிற மக்களுக்கு தெரிந்து அவர்கள் அதை நடைமுறைப்படுத்தி படுத்தும் பொழுது அந்த நடைமுறைப்படுத்திய கூலியும் சொல்லக்கூடிய உங்களுக்கு இன்ஷா அல்லாஹ் என்ன செய்யும், கிடைக்கும். எனவே இது இந்த ஹதீஸுகள் அதே போல் இந்த நபிமொழிகள் எல்லாம் இபாதத்துகளோடு சம்பந்தப்பட்டிருப்பதனால் இன்ஷா அல்லாஹ் இதை வந்து நம்மளும் கேட்டு பிற மக்களுக்கும் இதை வந்து தெரியப்படுத்த கடமை நமக்கு இருக்குது இன்ஷா அல்லாஹ். எனவே இந்த திருநபி கூறும் தலையாய பிரார்த்தனைகள் என்ற இந்த ஒரு நிகழ்ச்சியையும் தொடர்ந்து நீங்கள் வந்து கேட்டு இம்மைக்கும் மறுமைக்குமான பலனை இன்ஷா அல்லாஹ் பெற்றுக்கொள்வோமாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ்.